நாடாளுமன்ற உறுப்பினர் Su Venkatesan அவருடைய வேள்பாரி பதிப்பு ஒரு லட்சம் பிரதிகளை விற்பனை செஞ்சதுக்காக அதுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. அதுல இயக்குனர் சங்கர் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டிசைட் பண்ண ஒரு ப்ரோக்ராம் தான். ஸோ அதனால இதுல வந்து முக்கியமா வந்து சங்கர் வந்து கலந்துக்கிட்டாரு. இதுல அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்திரன் படம் வந்து என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட், பட் அதை நான் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டேன். அடுத்து என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த வேள்பாரி வந்து கதையை வந்து படமா எடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுல இந்த படத்துக்கான ரைட்டிங் ஒர்க்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து அதுக்கான நடிகர்கள் தேடல் வந்து ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதுவும் முக்கியமா ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து இந்த படத்தோட க இந்த வேள்பாரி நாவலை பத்தின டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் பொழுது சூர்யாவையும் விக்ரமும் வந்து எப்படியாவது வந்து இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பேசினாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாலிவுட்ல பிரபலமா இருக்க இரண்டு நடிகர்கள்ட்ட வந்து இந்த படத்தோட முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க தமிழ்நாட்டில். இவ்வளவு பெரிய ஒரு வேள்பாரிங்கிற ஒரு தமிழ் மன்னனோட பத்தின நாவல் எதுக்கு வந்து நார்த் இந்தியன் ஆக்டர் நீங்க நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை கிளம்பு. உடனே அது வந்து சைலண்டா ஆஃப் பண்ற மாதிரி, இல்ல இது வந்து ஃபைனல் கிடையாது, இப்போதைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்பதான் அவர் வந்து வேள்பாரியோட ரைட்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இமிடியேட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ திரும்பவும் அவர் வந்து அதே பதிவு தான் அவர் சொல்றாரு. இதுல எப்படியாவது வந்து ஒரு வட வட இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரபலமான நடிகரை வந்து நடிக்க வைக்கணும், அது மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற முக்கியமான நடிகர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இதில் நடிக்க வைக்கணும் அப்படிங்கறது என்னோட ஆசை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல இந்த படத்தை வந்து மூணு பார்ட்டா நான் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கான பட்ஜெட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழுல இருந்து எட்நூறு கோடிக்குள்ள வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து ஹாலிவுட்ல பாக்குற அந்த அவதார் போன்ற படங்களுடைய பிரமிப்பு வந்து மீ மீள்ற மாதிரியான விஷயமா இருக்கும். அதாவது அதை விட பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கை தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாகவும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை சங்கருடைய தொடர் தோல்விகளுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மைல் ஸ்டோன் அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்தியன் டூவா இருக்கட்டும், இல்ல தெலுங்கு ரிலீஸ் ஆன கேம் சேஞ்சர் படமா இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. அதனால மேபி வந்து இந்த படத்தை அவர் கண்டிப்பா உன்னிப்பா ஒரு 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 புதிய புதிய முயற்சியோட எடுப்பார்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து ஒரு தமிழ் மன்னனை பத்தின படங்கிறதுனால ஆக்சுவலா வந்து இந்தியாவில் இருக்க தமிழர்கள் மட்டும் இல்லாம உலகத்து ஃபுல்லாக இருக்க தமிழர்களுக்கு இந்த வேள்பாரிங்கிற அந்த மன்னனை பத்தி நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து இந்த படத்தை சங்கர் அவர்கள் எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த படம் பத்தின இந்த நிறைய தகவல்கள் வந்து சீக்கிரமா வந்து வெளியிட போறாங்க. ஸோ கண்டிப்பா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு டெய்லி வரும். Thank you.